Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக இணைந்து கொள்ள போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்க்கறதோடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். இந்த நவீன உலகம் எத்தனையோ விஷயங்களால் அப்படி ஆட்டி படைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுலேயும் டெக்னாலஜி ரொம்பவே முக்கியமா மனிதனையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு அப்படின்றதான் ரொம்பவே முக்கியமானது. அதாவது மனிதனோட மூளைக்குன்னு வேலையே இல்லைங்க, அதுக்கு தான் ஏஐ இருக்கே அப்படின்ற அளவுக்கு ஏஐயினுடைய பரிமாணமான ஒரு உலகமாக தற்போது மாறிக்கிட்டு இருக்கு நம்ம உலகம். அதுல மிக முக்கியமாக ஏஐ அப்படின்னு சொன்னாலே, அதுவும் தானியக்கமாக இயங்கக்கூடிய கார்கள் அப்படின்னு சொன்னாலே ஈலோன் மஸ்க் வந்து டெஸ்லாவினுடைய காரை உங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அதே மாதிரி தான் நாங்களும் சளைத்தவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு போட்டி போடுற மாதிரி கூகுளோட தானாக இயங்கக்கூடிய Waymo கார்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து மனிதர்கள் இயக்கிற காரையும் விட ஆபத்தை ரொம்பவே குறைவா தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னது கிடையாது. சுவிஸ் நிறுவனம் ஒன்று ஆய்வு நடத்தி அதை உறுதிப்படுத்தி இருக்காங்க. அந்த நிறுவனம் வேறு எதுவும் கிடையாது, சுவிஸ் ரீ அப்படின்ற காப்புறுதி நிறுவனம் தான். இந்த ஆய்வுக்காக இந்த சுவிஸ் ரீ காப்பீட்டு நிறுவனம் என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொன்னா, Waymo car ஒன்னு 25 மில்லியன் மைல்களுக்கு பயணிக்க வச்சிருக்கு. அது பல நாட்களுக்கு நடந்திருக்கிறது. இந்த பல மைல்கள் பயணிச்சு கூகுளோட Waymo car இருக்கு இல்லையா, வியத்தக ஒரு விஷயத்தை பண்ணி இருக்கு. அதாவது மனிதர்கள் இயக்கும் போது ஏற்படக்கூடிய விபத்துகளையும் விடவும் இந்த Waymo கார்கள் இந்த அளவுக்கு தூரமாக பயணிச்சிருக்கு, விபத்தை குறைவாத்தான் பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு இந்த ஆய்வு உறுதிப்படுத்தி சொல்லி இருக்காங்க. அதாவது இந்த காப்பீட்டு நிறுவனம் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? காப்பீட்டு கோரல்கள், அதாவது விபத்து ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக கொடுக்கப்படுகின்ற காப்பீட்டு கோரல்கள் ரொம்பவே குறைவாக இருக்கு அப்படின்னு தான் தரவும் சொல்லி இருக்கு. அதனால இந்த கார்கள் மனிதர்களை விடவும் ரொம்பவே அற்புதமாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த Waymo காரோட இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னன்னு தெரியுமா? திடீர்னு ஒரு நபரை வந்து குறுக்கருக்கு வச்சு அந்த கார் எப்படி இயங்குது, அதனுடைய செயற்பாட்டு திறன் எப்படி இருக்குன்னு நம்ப வைக்கிறதுக்காக மிக முக்கியமாக திடீரென்னு ஒரு நபரை வந்து Waymo காருக்கு முன்னாடி தடக்கி விழுமாறு சொல்றாங்க. அப்போது அந்த கார் வந்து மனிதனை விடவும் மிக நுணுக்கமாக மிக விரைவாக செயற்பட்டு சடன் பிரேக்கை போட்டு அந்த பெண்மணியோட உயிரையும் காப்பாத்துது. அப்படியான அற்புதமான மிகவும் விரைவாக மனிதர்களை விடவும் செயற்படக்கூடிய Waymo காருக்கு இப்போ கிராக்கி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. அதனால மனிதர்களுக்கு இனி ஓய்வுதான் போல இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய். ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், பண்டித் மகாராஜா, உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள்.
நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டிட் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் 0061 450 769233. இமெயில் முகவரி srikalimatha67@gmail.com. வெற்றி நிச்சயம்.